P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கோட் திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தில் பல திரைப்படங்கள் நடித்துள்ளாங்க. வெங்கட் பிரபு இருக்கிறார். இந்த திரைப்படத்தில் என்னன்னா கேப்டன் விஜயகாந்த் வருகிறார் என்று எல்லோருமே எதிர்பார்த்தோம். ஆம், கட்டாயம் விஜயகாந்தோட ஸ்டைலில் வந்தாப்புல. இல்லை என்னன்னா இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் சீன்லேயே வராருன்னு சொன்ன உடனே அந்த ஃபர்ஸ்ட் சீனில் கேப்டன் அப்படி இறங்குறது, அந்த ஃபைட்லாம் பண்ணும்போது நம்ம கேப்டன் பண்ணுறான்னு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா விசில் பறக்க அனல் பறக்க அந்த அளவுக்கு ஒரு சவுண்டு எஃபெக்ட்லாம் இருக்குது. இதில் என்னன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு ஆஃப் அன் அவர் கொண்டு வந்திருந்தா கிராமப்புறங்களில் இருக்கவங்க எல்லாருமே இந்த திரைப்படத்தை போய் பார்ப்பாங்க. நல்ல ஒரு வெற்றி, இன்னும் இதை விட அதிகமாக ஒரு வெற்றி கிடைக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை காட்டாமல் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா விஜயோட மூஞ்சிலே மாஸ்க் போட்டு அப்படியே அந்த மாஸ்க் எடுக்கிறாப்புல அதிலே விஜய் தான் வராரு. கேப்டன் விஜயகாந்தோட உடம்பு நட அந்த ஸ்டைலு எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். அவர் வந்து ஒரு mass action hero captain Vijayakanth அவர்கள். ஆனால் கோட் படத்தில் வெங்கட் பிரபு அவர்கள் விஜயகாந்த் அவர்களை கன்ஃபார்மாக காட்டியிருக்கோம், மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு கிடைக்குன்னு சொல்லி நல்லா பேசியிருந்தார் பேட்டி எல்லாமே. அதெல்லாம் பார்த்துட்டு கேப்டன் ரசிகர்கள் எல்லோருமே எதிர்பார்த்த அளவுக்கு போனாங்க. ஆனால் கேப்டனை அந்த திரைப்படத்தில் காட்டலை. அந்த முகத்தோட பேச அப்படியே பாருங்க, ஒரு சீன் மட்டும் கேப்டனோட சீன் அப்படியே அந்த பேஸோட புருவம் தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் விஜயோட முகம் தான் திரையில தெரியுது. இதெல்லாம் பார்த்துட்டு கேப்டனோட ரசிகர்கள் ஃபுல்லாக இப்போ ஓரளவு கொந்தளிக்கிறாங்க. இவர் இந்த மாதிரி கேப்டனை நீங்கள் ஏன் மூலம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் பண்ணவே இல்லை. கேப்டனோட புகைப்படத்தை மட்டும் இனிமேல் பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அந்த மாஸ்க்கை எடுத்துட்டு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் அப்படி ஒரு சித்திரமாக காமிச்சிருக்கிறாங்க. இனிமே ஏ தொழில்நுட்ப முறையில் யாருக்கும் இந்த ஒரு அப்லோடு கொடுக்கக்கூடாது. அப்படி பண்ணுறதா இருந்தால் விஜயகாந்த் சாரை அப்படி முழுமையாக அவரோட ஃபேஸ் கரெக்டாக காட்டணும். எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, வீடியோலாம் எவ்வளோ இது பண்ணுறாங்க. ஆனால் அதில் கேப்டனை கரெக்டாக ஒரு ஆஃப் அன் அவர் காமிச்சிருக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த சாயலை பாருங்கள், இது வந்து விஜயோட முகம் தான் காட்டுது. கேப்டனோட முக சாயல் அப்படி வரவே இல்லை. மாஸ்க் போட்டு அப்படி அந்த மாஸ்க்கை எடுத்து அதில் உள்ளேருந்து விஜய் வராரு. இதெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு ரோல் கொடுத்து நல்லா ஒரு ஆஃப் அன் அவர் வர்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃபில், அடுத்து கிளைமேக்ஸ்லாம் வர்ற மாதிரி கூட கொஞ்சம் காமிச்சிட்டா கூட படத்தோட இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அவரோட முகத்தில் மாஸ்க் போட்டுக்கிட்டு அந்த இதை அப்படியே எடுக்கிறாரு. அந்த கீழே இருக்கிறத பூரா எடுத்த உடனே உள்ள விஜய் வராரு. இதில் கேப்டன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி இருக்கிறாரு. ஏ தொழில்நுட்ப முறையில் பண்ணியிருக்காரு. படத்தை எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஆனால் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த முகத்திரையை கிழிக்கும் போது அதில் வந்து விஜய் வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கேப்டன் ரசிகர்களுக்கு. இன்னொரு விஷயம்னா அதில் கேப்டன் வந்து அந்த இடத்துல ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தா கூட பிரச்சனை இல்லை. அவரோட உடம்புலேயே அந்த இதை இது பண்ணியிருக்காங்கும் போது கேப்டனோட ரசிகர்கள் எல்லோருமே எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு போகணும்னு நினைக்கிறவங்க கூட கேப்டன் ரசிகர்கள் போக மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் ரசிகர்கள் பலர் பார்த்துட்டு அதில் விஜயகாந்த் அவர்களே நம்ம தலைவரே வரல, இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே விஜய் மட்டும்தான் வந்திருக்கிறாரு, நம்ம எதிர்பார்ப்பு ஃபுல்லாக ரொம்ப இதாகி போச்சு, வெங்கட் பிரபு இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி மன வருத்தம் இருக்கிறது. கோட் திரைப்படத்தில் முகசாயலில் கேப்டனை காமிச்சது கேப்டன் ரசிகர்கள் கொந்தளிப்பாக உள்ளார்.